Welcome to yosharchu channel. இன்றைக்கி வந்துட்டு நம்ம சமையல் குறிப்பில் பார்த்திங்கன்னா கத்தரிக்காய் வச்சு தான் நம்ம கத்தரிக்காய் காரக்குழம்பு செய்ய போகிறோம். வேறு எதுவுமே வேறு எந்த வெஜிடபிளும் இல்லாமல் கத்திரிக்காய் மட்டும் வச்சே நம்ம செய்ய போகிறோம். இப்போ வீட்டில் வந்துட்டு கத்திரிக்காய் மட்டும் இருக்குது அப்படின்னா நம்ம அந்த ரெசிபி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம யோசரிச்சு சேனலில் வந்து எப்படி இந்த கத்திரிக்காய் காரக்குழம்பு வைக்கிறோம் செய்கிறேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வீடியோ வந்து லாஸ்ட் வர பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து வீடியோ புரியும். எவ்வளோ என்னென்னலாம் ஆட் பண்ணியிருக்கேன், எப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கத்திரிக்காவை இந்த மாதிரி தான் கட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகா கட் பண்ணி கத்திரிக்காவோடய சேர்த்துக்கணும். இப்போ புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம கடாயில் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் சமையல் எண்ணெய் எது வச்சுருந்தாலும் நீங்கள் எந்த எண்ணெய் வச்சுருக்கீங்களோ அதை பயன்படுத்திக்கலாம். நீங்கள் இப்போ எண்ணெயை ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வெந்தயம் ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கணும். எல்லாம் போட்டு நல்லா நம்ம வந்து நல்லா வதங்கி விடணும். அது ரெட்டாக வர்ற வர நம்ம பொன்னிறமாக வர வர நம்ம நல்லா வெங்காயத்தை நம்ம வதக்கி விடணும். வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு வெங்காயம் வந்துட்டு நல்லா வதங்கணும். அது வரை நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நான் எடுத்து பெரிய பூண்டு தான் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய பூண்டு உரித்து எடுத்து அதை சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அது நல்லா அது வந்து இது கம்மியாக வச்சுக்கிட்டு நம்ம வந்துட்டு அடுத்து வந்து நம்ம இதை தயார் பண்ணி வச்சுக்கணும். இதில் பார்த்திங்கன்னா இப்போ புளி கரைச்சி வச்சுருந்தேன். புளி தண்ணியில் வந்துட்டு நம்ம வந்து மஞ்சள் தூளும் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கார மசாலா சேர்த்து இப்போ வந்துட்டு தக்காளியை வந்து நான் அந்த இதில் வெங்காயத்தோடு போட்டு எண்ணெயில் போட்டு வதக்காமல் நான் வந்து தக்காளியை வந்து கையிலே வந்து நல்லா புளியில் வந்து கரைச்சிருவேன். புளி தண்ணியோடு நல்லா தக்காளியை கரைச்சிடணும். நல்லா தக்காளியை பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே எந்த குழம்பா இருந்தாலும் நான் அந்த மாதிரி தான் வைப்பேன். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் கையிலே கரைச்சி வச்சுக்கிட்டா. இப்போ நம்ம வந்து தண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ வந்து அதில் வந்துட்டு நம்ம கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறது பச்சை மிளகா கத்திரிக்காய் அதெல்லாம் எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா நம்ம கத்திரிக்காயையும் எண்ணெயோடு சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விடணும். இப்போ வந்து நல்லா அது வந்து நல்லா வெந்துடும். இப்போ நல்லா கத்திரிக்காவை எண்ணெயிலே நல்லா வதக்கி விடணும். இப்போ கத்திரிக்காய் நல்லா வதக்கியாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் படிஞ்சு நல்லா கத்திரிக்காய் வெந்துருச்சு, ஓரளவு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம புளி கரைச்ச தண்ணியை எடுத்து நம்ம அதோட கத்திரிக்காயோட ஆட் பண்ணிடுவோம்.
இப்போ வந்து மசாலா, மஞ்சள் தூள், தக்காளி, புளி சேர்த்து கரைச்சி வச்சுருக்கிறேன். இதை எடுத்து நம்ம கத்திரிக்காயோட சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். இது வந்து குழம்பு வந்து நல்லா வற்றணும். வற்றுனா தான் அந்த குழம்போட டேஸ்ட்டு உங்களுக்கு நல்லா இருக்கும். நல்லா கட்டி ஆகணும் குழம்பு. நான் எவ்வளோ தண்ணி சேர்த்துருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் நல்லா வற்றி கத்திரிக்காயும் நல்லா வெந்து நம்மளுக்கு வந்து ஒரு கட்டி குழம்பு வந்து நல்ல ஒரு தண்ணி இல்லாமல் நல்ல கட்டியாக வரணும். அந்த அளவுக்கு நம்ம கொதிக்க விடணும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்றணும் குழம்ப. இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து கீழே வந்துருச்சு பாருங்கள். நல்லா கொதித்து மேலே இருந்த குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்து நல்லா குழம்பு வந்து கட்டியாயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து சாப்பிடலாம். இப்போ வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது இந்த குழம்பு. இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்பவே நல்லா இருக்குது இந்த குழம்பு. ஓகே, அப்படியே வந்துட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லாஸ்ட்டில் மேலே வந்து நமக்கு மல்லி இலையை வந்து வாசத்துக்காக சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அதோடு நம்ம வந்து சாப்பிடலாம். Okay, bye.